ஸ்டாக் மார்க்கெட் பார்த்தீங்கன்னா இந்த வாரம் வந்து கிட்டத்தட்ட எயிட்டி தௌசண்ட் கிராஸ் ஆச்சு. சைக்காலஜிக்கலாக இப்போதுலேருந்து ஸ்டாக் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும், ஸ்டாக்ஸ் டைரக்ட் ஈக்விட்டி அப்படின்னா எஃப்எம்சிஜியோ இல்லைன்னா இப்போ இருக்கிற மார்க்கெட் கண்டிஷனை பொறுத்த வரைக்கும் உடனடியாக எஃப்ஐஎஸ் வந்து ஒரு முடிவு எடுத்து இது நல்லது கெட்டது டிசைட் பண்ணுவாங்களான்னா, அகெயின் மியூச்சுவல் ஃபண்டை பொறுத்த வரைக்கும் எஸ்ஐபி வந்து ஸ்டாப் பண்ணலாமா, லம்சம் இப்போ போட்டது தப்பான்னு நிறைய பேர் வந்து ஒரு ஃபர்ஸ்ட் வீக்கில் நிறைய கவலைப்பட்டு நிறைய பேர் என்னோட கிளைண்ட்ஸும் கேட்டுட்டு இருந்தாங்க. ஸோ நெக்ஸ்ட் சிக்ஸ் மந்த்ஸ் வந்து கண்டிப்பாக வெயிட் பண்ணுங்கள். பணம் போட்டுட்டு நெகட்டிவாக இருக்குது அப்படின்னு பயப்பட வேண்டாம். ஏன்னா ஈக்விட்டி மார்க்கெட்டை பொறுத்த வரைக்கும் டைரக்ட் ஈக்விட்டியாக இருந்தாலும் சரி, மியூச்சுவல் ஃபண்டாக இருந்தாலும் சரி, இந்த வருஷம் செல் பண்ணுறது ஆப்ஷனை கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். அன்லெஸ் அண்ட் அன்டில் அந்த பணம் கண்டிப்பாக உங்களுக்கு தேவை அப்படின்னா. ஸ்டாக் மார்க்கெட் பார்த்தீங்கன்னா இந்த வாரம் வந்து கிட்டத்தட்ட எயிட்டி தௌசண்ட் கிராஸ் ஆச்சு. சைக்காலஜிக்கலாக ஒரு செவன்ட்டி த்ரீ தௌசண்ட் ஃபர்ஸ்ட் வீக்ல இருந்து இப்போ ஒரு த்ரீ வீக்ஸில் பார்த்தீங்கன்னா எயிட்டி தௌசண்ட் வந்துருச்சு. ஸோ நம்ம லாஸ்ட் ஒன் இயரில் பீக் எயிட்டி ஃபைவ் தௌசண்ட் அப்படின்னா மார்க்கெட் வந்து இன்னொரு ஒரு ஃபைவ் சிக்ஸ் பர்சன்டேஜில் பீக் போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. பட் இங்கேருந்து இங்கே போகுமா அப்படின்னா ஜியோ பொலிட்டிக்கல் மேக்ரோ கண்டிஷன்ஸ் வந்து இன்னமும் வீக்காக தான் இருக்குது. ஏன்னா யூஎஸோட ட்ரம்ப் டேரிஃப் இஷ்யூஸாக இருக்கட்டும், இன்னும் நைன்டி டேஸ் சொல்லியிருந்தாங்க. அந்த நைன்டி டேஸ் முடிவில் என்ன பண்ண போகிறாரு, இப்போ வந்து சைனாவோட டிஸ்கஷன்ஸ் எப்படி இருக்குது? ஏன்னா இவர் வந்து சை ட்ரம்ப் வந்து சைனா கால் பண்ணாங்கன்னு சொன்னால் நெக்ஸ்ட் டே சைனா வந்து எங்களுக்கு யாரும் கால் பண்ணல, நாங்கள் வந்து ஓப்பனாக தான் இருக்கோம் அப்படின்னு அவங்க பேசுகிறாங்க. ஸோ அந்த டேரிஃப் இஷ்யூஸ் மாற்றி மாற்றி டென்ஷன், ட்ரேட் டென்ஷன் போயிட்டு இருக்கிறதுனால எப்போ ரெண்டு பேரும் காமனாக வந்து பேச போகிறாங்கன்றது உலகத்தோட எதிர்பார்ப்பாக இருக்குன்னே சொல்லலாம். இதுக்கு நடுவில் யூஎஸ்லேயும் பார்த்தீங்கன்னா சேல்ஸ் டவுனு, ஷெல்ஸ்லாம் காலி ஆயிடுச்சு. ஏன்னா இம்போர்ட்ஸ் எல்லாம் பாதிச்சிருச்சு, ப்ரைஸ் இன்க்ரீஸ் ஆகுது. அவங்களோட கூட்ஸ்லாம் வந்து எக்ஸ்போர்ட்டை அவங்க எக்ஸ்போர்ட் பண்ண சைனாக்கு எக்ஸ்போர்ட் பண்ண ப்ராடக்ட் எக்ஸ்போர்ட் பண்ண ப்ராடக்ட்ஸ்லாம் வந்து சைனீஸ் கவர்மெண்ட் வந்து கேன்சல் பண்ணிட்டாங்க. இந்த மாதிரி எக்கச்சக்க நியூஸஸ் போயிட்டு இருக்கு. ஸோ இதெல்லாம் வந்து எவ்வளோ பெரிய இஷ்யூஸாக மாறும் அப்படின்றது தெரியாது. இதுதான் அன்சர்டனிட்டி சொல்லுவாங்க. ஸோ இந்த மாதிரி டைம் லைனில் நீங்கள் ஒரு நல்ல ஸ்டாக் நல்ல வேல்யூவேஷனில் கிடைக்குது அப்படின்னா அக்யூமுலேட் பண்ணலாம். இப்போதுலேருந்து ஸ்டாக் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும், ஸ்டாக்ஸ் டைரக்ட் ஈக்விட்டி அப்படின்னா எஃப்எம்சிஜியோ இல்லைன்னா இந்தியன் மார்க்கெட், எந்த ஒரு கம்பெனி இந்தியன் மார்க்கெட்டுக்கு கேட்டர் பண்ணுற மாதிரி பிஸ்னஸ் பண்ணுறாங்களோ அவங்கள பார்க்கலாம். ஸோ அப்படின்னு பார்த்தா எஃப்எம்சிஜி, பேங்கிங் அண்ட் ஃபைனான்ஸும் பொறுத்த வரைக்கும், பேங்கிங் அண்ட் ஃபைனான்ஸ் செக்டாரை பொறுத்த வரைக்கும் பேங்க்ஸோட வேல்யூவேஷன்ஸ் எப்படி இருக்குது, அட்ராக்டிவாக இருந்ததுன்னா கண்டிப்பாக அடுத்த six months to one year வந்து கொஞ்சம் கொஞ்சமாக அக்யூமுலேட் பண்ணுறதுக்கு நல்ல டைம்னு சொல்லலாம். ஏன்னா எல்லாமே வந்து லாஸ்ட் ஒன் இயர் டூ இயராக வந்து பிஎஃப்எஸ்ஐயில் வந்து எஃப்ஐஎஸ் எல்லாம் பயங்கரமாக நடந்துச்சு. ஸோ இப்போ வந்து வேல்யூவேஷன் வைஸ் அட்ராக்டிவாக இருக்குன்னு தான் எல்லாரும் எல்லா அனலிஸ்டோட இதுவாக இருக்குது. அண்ட் லாஸ்ட் ஒன் வீக்கில் எஃப்ஐஎஸ் மறுபடியும் பணத்தை நிறைய இன்டர்னலாக கொண்டு வந்திருக்காங்க. ஸோ இப்போது சைனா வந்து ஒரு பக்கம் பணம் போச்சுன்னு பேசினாலும் இப்போ குளோபலாக வந்து இருக்கிற ட்ரேட் டென்ஷனில் வேல்யூவேஷன்ஸ் எங்கெங்கே அட்ராக்டிவாக இருக்கோ அவங்களும் வந்து முக்கியமான டெசிஷன் எடுக்கலாம். அண்ட் இப்போ இருக்கிற டெசிஷனை பொறுத்த இப்போ இருக்கிற மார்க்கெட் கண்டிஷனை பொறுத்த வரைக்கும் உடனடியாக எஃப்ஐஎஸ் வந்து ஒரு முடிவு எடுத்து இது நல்லது கெட்டது டிசைட் பண்ணுவாங்களான்னா அகெயின், ஏன்னா ஐடியை பொறுத்த வரைக்கும் ட்ரேட் டீல்ஸ்லாம் வந்து ஸ்டாப் ஆயிருக்கு, பாஸ் ஆயிருக்கு நிறைய பிஸ்னஸ் டீல்ஸ். அது மட்டும் இல்லாமல் நிறைய மேனுஃபேக்சரிங் ரிலேட்டடாக இருந்தாலும் யூஎஸ் கம்பெனிஸ்லாம் வந்து என்ன பண்ணுவாங்கன்னு தெரியல. இந்தியாவிலேருந்து எக்ஸ்போர்ட் பண்ணுற கம்பெனிஸ் அதுவும் யூஎஸ் ஃபோக்கஸ்டாவோ இல்லை அப்படி இருக்கும் போதும் என்ன பண்ணுவாங்கன்னு தெரியல. ஸோ இந்த மாதிரி வேர்ல்டு ஓவர் டிபெண்டன்சி எம்என்சியாக இருக்க கம்பெனிஸ்க்கு கொஞ்சம் ஒரு டென்ஷன்ஸ் இருக்கலாம். மேனுஃபேக்சரிங், அதுவும் ஆட்டோமொபைல், ஐடி, ஃபார்மா அந்த மாதிரி தோ எக்ஸம்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க அப்படின்னாலும். ஸோ அதனால் நீங்கள் டைரக்ட் ஸ்டாக்ஸ் கொஞ்சம் பார்த்து வேல்யூவேஷன்ஸ் இருக்கிற மாதிரி அந்த மேற்படி சொன்ன ரெண்டு செக்டரை பார்த்து முடிவு பண்ணலாம். மியூச்சுவல் ஃபண்டை பொறுத்த வரைக்கும் எஸ்ஐபி வந்து ஸ்டாப் பண்ணலாமா, லம்சம் இப்போ போட்டது தப்பான்னு நிறைய பேர் வந்து ஒரு ஃபர்ஸ்ட் வீக்கில் நிறைய கவலைப்பட்டு நிறைய பேர் என்னோட கிளைண்ட்ஸும் கேட்டுட்டு இருந்தாங்க. அதில் பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி மைனஸ் டென் பர்சன்ட் ஆயிடுச்சு, மைனஸ் ஃபிஃப்டீன் பர்சன்ட் ஆயிடுச்சு லம்சம் போட்டவங்களுக்கு. எஸ்ஐபி போட்டவங்களுக்கு ஆரம்பிச்சு நெகட்டிவாக இருக்குது, கண்டினியூ பண்ணலாமா பாஸ் பண்ணலாமாலாம் நிறைய பேர் கேட்டாங்க. பட் பாயிண்ட் என்னன்னா, யாரெல்லாம் கண்டினியூ பண்ணீங்களோ last one month one month கூட ஆகலை, மறுபடியும் பார்த்தீங்கன்னா எயிட்டி தௌசண்ட். ஸோ ஓரளவுக்கு பாசிட்டிவாக கிட்டத்தட்ட போட்டது லம்சமாக இருந்தால் சேம் லெவல் வந்திருக்கும், அட்லீஸ்ட் பாசிட்டிவாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. எஸ்ஐபி கண்டினியூ பண்ணவங்களுக்கு உங்களுக்கு வந்து ஒரு மேஜர் டிஃப்ரென்ஸ் தெரியாட்டியும் you can see market இந்த மாதிரி ஃப்ளக்சுவேட் ஆகிட்டே இருக்கும். ஸோ இந்த கண்டிஷன்ஸை நேவிகேட் பண்ணுறதுக்கு கீப் investing. உங்களோட ஃபைனான்ஷியல் கோலுக்கு ஏற்ற மாதிரி இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருந்தீங்கன்னா இந்த மார்க்கெட் கண்டிஷன் உங்களுக்கு நல்லது. ஸோ குறையும் போது உங்களால் இருக்கிற பணத்தை இன்னும் தாராளமாக போடுங்க. ஏன்னா ஃப்யூச்சரில் கண்டிப்பாக ஸ்டாக் மார்க்கெட் இன்க்ரீஸ் ஆகுன்றது எல்லாரோட நம்பிக்கை. இந்த மேக்ரோ கண்டிஷன்ஸ் ஓரளவுக்கு ஸ்டேபிள் ஆகுது அப்படின்றது maybe it will take six months to one year. But அதுக்குள்ளே இந்தியன் கார்பரேட் கம்பெனிஸோட க்ரோத் நல்லா இருக்குது, ஒரு சில செக்டார்ஸ் மறுபடியும் ரிவைவ் ஆகுது அப்படின்னா அது ஆட்டோமேட்டிக்காக கன்சம்ஷன் ரிவைவ் ஆனாலே எல்லா செக்டார்ஸும் ஓரளவுக்கு ரிவைவ் ஆக ஆரம்பிக்கும். கன்சம்ஷன் போது ஆட்டோமொபைல் வரும், எஃப்எம்சிஜி வரும், கன்சியூமர் டியூரபிள்ஸ் எல்லாமே உள்ளே வந்துடும். ஸோ இந்தியாவில் கன்சம்ஷன் இன்க்ரீஸ் ஆகுது அப்படின்றது செகண்ட் ஹாஃப்ல நடக்கும் அப்படின்றது தான் கவர்மெண்ட்டும் எக்ஸ்பெக்ட் பண்ணுறாங்க, எல்லா அனலிஸ்ட்டும் சொல்கிறது. ஸோ நெக்ஸ்ட் சிக்ஸ் மந்த்ஸ் வந்து கண்டிப்பாக வெயிட் பண்ணுங்கள். பணம் போட்டுட்டு நெகட்டிவாக இருக்குது அப்படின்னு பயப்பட வேண்டாம். ஏன்னா ஈக்விட்டி மார்க்கெட்டை பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரி ஏற்ற இறக்கங்கள் இருந்தால் குறையும் போது நிறைய யூனிட்ஸ் பை பண்ணுவீங்க, ஏறும் போது அது ஒரு உங்களுக்கு ஒரு பெரிய அட்வான்டேஜாக இருக்கும். ஸோ டைரக்ட் ஈக்விட்டியாக இருந்தாலும் சரி, மியூச்சுவல் ஃபண்டாக இருந்தாலும் சரி, இந்த வருஷம் செல் பண்ணுறது ஆப்ஷனை கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். அன்லெஸ் அண்ட் அன்டில் அந்த பணம் கண்டிப்பாக உங்களுக்கு தேவை அப்படின்னா அந்த மாதிரி இருக்கிற பணத்தை உள்ள முதலீடு பண்ணாதீங்க. ஏற்கனவே போட்ட பணத்தை வெயிட் பண்ணுங்கள். ஈக்வி எஸ்ஐபியாக இருந்தால் கண்டினியூ பண்ணுங்கள். ஸோ வேறு ஏதாவது டவுட்டாக இருந்தாலும் கீழே கேளுங்க. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா இந்தியா பாகிஸ்தான் வார் வருமா அப்படின்னு நிறைய பேர் கண்ட நிறைய யூடியூப் சேனல்ஸில் பயங்கரமாக பேசிகிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்தியாவும் பார்த்தீங்கன்னா பாகிஸ்தான் நேஷனல்ஸ் குயிக்காக வெளியில் போகணும் அண்ட் எவ்வளோ என்னென்னலாம் ஸ்டெப்ஸ் எடுக்க முடியுமோ எடுக்கணும்னு சொல்லிட்டு இருக்காங்க. அண்ட் நிறைய நிறைய பேர் வந்து ஸ்ட்ராங் ஆக்ஷன்ஸ், அக்ரெசிவ் ஆக்ஷன் வேணும்னு சொல்லிட்டு இருக்காங்க. இது எல்லாமே தேவைதான். பட் இது வந்து ஸ்டாக் மார்க்கெட்டில் பிரதிபலிக்குமா அப்படின்னா ஒரு வார் சுச்சுவேஷன் வந்தால் கண்டிப்பாக வந்து ஒரு பேனிக் சுச்சுவேஷன் வரும். ஸோ செல் ஆஃப் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள். பட் இந்தியாவில் இது வரைக்கும் பாகிஸ்தான் இஷ்யூஸ், அந்த டெரர் அட்டாக் நடந்த பிறகு பெருசாக வரலை அப்படின்றத நம்ம பார்க்குறோம். அண்ட் டிஃபென்ஸ் ஸ்டாக்ஸ் ஏறதுக்கான வாய்ப்புகள் என்னென்னா கண்டிப்பாக next level of project orders வரதுக்கான வாய்ப்புகள், அது வந்தாலே ஸ்டாக் ப்ரைஸ் இன்க்ரீஸ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. பட் இதனால் இந்த ஷார்ட் டேர்ம் நாய்ஸ்னால போய் டிஃபென்ஸ் ஸ்டாக்ஸை அதிகப்படியாக வாங்காதீங்க, அன்லெஸ் அண்ட் அன்டில் அது எஸ்ஐபி மோட்லேயோ உங்கள் ரேடாரில் இருக்குது. ஏன்னா வேல்யூவேஷன்ஸ் பார்த்து தான் எதுவாக இருந்தாலும் வாங்கணும்னு சொல்லியிருக்கோம். ஸோ லாஸ்ட் ஒன் இயரில் டிஃபென்ஸ் ரொம்ப வேல்யூவேஷன் அதிகமாக இருந்ததுன்னு சொல்லி கொஞ்சம் கரெக்ஷனல் மோட்ல தான் இருந்துச்சு. ஸோ அதனால் அதை அனலைஸ் பண்ணிவிட்டு பை பண்ணுறது நல்லது. அண்ட் போக போக அண்ட் இந்தியாவும் பாகிஸ்தானும் பார்த்தீங்கன்னா எக்ஸ்போர்ட் இம்போர்ட் எல்லாமே வந்து ஒரு மிகப்பெரிய அளவில் இல்லை அப்படின்றது தான் ஆல்ரெடி இருக்குது. ஸோ அதனால் ஒரு எத்த எந்த கம்பெனியாவது வந்து பெரிய அளவில் பாதிக்குமா அப்படின்னா இப்போ யூஎஸ் எக்ஸ்போர்ட்டோ சைனீஸ் எக்ஸ்போர்ட்டோ கண்டிப்பாக ஒரு பெரிய பாதிப்பு ஏற்படுத்துகிற அளவுக்கு இந்தியா பாகிஸ்தான்னால ஒரு பெரிய பாதிப்பு இருக்காதுன்றது தான் பார்க்குறோம். ஸோ மேபி ஒரு வார் வந்துச்சுன்னா மார்க்கெட் செல் ஆஃப் நடக்கலாம். பட் அதுக்கான சாத்தியக்கூறுகள் ரொம்பவே கம்மி. ஏன்னா இது அந்த அளவுக்கான சுச்சுவேஷன்ஸ் இல்லை. ஒரு தனி விசாரணை வேணும்னு எல்லாருமே பேசிகிட்டு இருக்காங்க. ஸோ அதுக்கும் பாகிஸ்தானும் ரெடியாக இருக்காங்க அண்ட் இந்தியாவும் ரெடியாக ஆகிட்டாங்க அப்படின்னா கண்டிப்பாக வார் அளவுக்கு போகாது. அது வரைக்கும் அக்ரெசிவ் ஆக்ஷன்ஸ், அந்த வாட்டர் நிறுத்துறது அந்த மாதிரி ஆக்ஷன்ஸ் நடத்துறதுக்கு நிறைய பேர் ஆதரவு தெரிவிச்சிருக்காங்க. ஸோ அது கவர்மெண்ட்டோட டிசிஷன். ஸோ நம்மளை பொறுத்த வரைக்கும் நீங்கள் இந்த மாதிரி சுச்சுவேஷன்ஸில் பேனிக் ஆகி செல்லாக செல் பண்ணாமல் சுச்சுவேஷன்ஸ் மானிட்டர் பண்ணீங்கனாலே உங்களுக்கு வந்து ஒரு கிளாரிட்டி கிடைக்கும். ஸோ அவசரப்பட்டு பை பண்ணுறதோ செல் பண்ணுறதோ இந்த மாதிரி சுச்சுவேஷன் பண்ணாதீங்க. குறைஞ்சதுன்னா பை பண்ணுங்க, குறையாத பட்சத்தில் வெயிட் பண்ணுறது நல்லதுன்னு சொல்லுவேன்.